வாங்க வாங்க. என்னங்க இது ஆச்சரியமா இருக்கு?
ஆச்சரியமா? என்னது?
நான் சொல்லிடுவேன், அப்புறம் நீங்க கோச்சிக்குவீங்க.
என்னன்னு முதல்ல சொல்லுங்க.
அது வந்து வேண்டாம், விட்டுடுங்க.
என்னன்னு சொல்லுங்க.
நான் ஒரு சாதாரண மெக்கானிக் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா எனக்குள்ளே ஒரு ஒன்னா நம்பர் ரசிகர் இருக்கான். அவன் என்ன சொல்றான் தெரியுமா?
ஆச்சரியம்னு சொன்னீங்களே, அது என்னன்னு முதல்ல சொல்லுங்க.
அதை தாங்க சொல்லிட்டு இருக்கேன். இங்க எத்தனையோ பேர் வர்றாங்க, இனிமேலும் வருவாங்க. ஆனா ஒரு தேவதை வந்திருக்கிறது இதாங்க ஃபர்ஸ்ட் டைம்.
தேவதையா? யாரது?
என்னங்க இது, கண்ணாடியில உங்களை பார்த்து உங்களுக்கு கொஞ்சம் கூட கர்வமே வராதா?
என்ன மிஸ்டர், ஐஸ் வைக்கிறீங்களா?
பாத்தீங்களா பாத்தீங்களா, இதுக்கு தான் நான் அப்பவே சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். நீங்க தான் என்ன கம்பல் பண்ணி சொல்ல வச்சீங்க. இப்ப பாருங்க.
சரி சரி, பாலு வந்து இந்த டிஃபன் எடுத்து சாப்பிட சொல்லுங்க, நான் வரேன்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இந்தாங்க இந்தாங்க, பிரிச்சு பாருங்களேன்.
என்னது?
எனக்கு இது ஒருத்தர் பிரசன்ட் பண்ணாரு. எனக்கு எதுக்குங்க இதெல்லாம்? எப்பயுமே அழகானது அழகான உங்ககிட்ட இருக்கணும், அப்பதான் அதுக்கு ஒரு பெருமை. அதனாலதான் உங்ககிட்ட கொடுத்தேன்.
ஏ மிஸ்டர், நான் வெளிப்படையாவே உங்ககிட்ட கேக்குறேன், நீங்க என்ன லவ் பண்றீங்களா?
என்னங்க இது இப்படி நேரடியாக கேட்டுட்டீங்க?
சாரி மிஸ்டர், உங்க ரசனை எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா உங்க வருமானம் தான் எனக்கு சுத்தமா பிடிக்கல. எனக்கு வரப்போற மாப்பிள்ளை கிட்ட அட்லீஸ்ட் ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரடாவது இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். உங்களால முடியுமா?
மாருதி எயிட் ஹண்ட்ரட் தானா? நான் ஸ்கார்பியோக்கே கால்குலேட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்ப ஸ்கார்பியோட வாங்க, அப்ப பாக்கலாம். ம்.
சாமி,
என்ன பாலு, எங்க இந்த பக்கம்?
பாண்டியன் சாரை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு சாமி. அதான் அவரை பார்க்கலான்னு வந்தேன். அவர் எங்கேயோ வெளில போயிருக்காரு போல இருக்கு.
ஆ, பாண்டியனா? பாண்டியன் இப்ப பழைய பாண்டியன் இல்ல, சிவன் மலை காட்டுக்குள்ள ஒரு சன்னியாசி. அது தெரியுமா உனக்கு?
என்ன சாமி சொல்றீங்க? எனக்கு தெரியுமா அவர் எப்படி?
சொன்னா நீ வரேன்னு சொல்லிட்டா.
ஓ அப்படியா?
உனக்கு இங்க வேலை, பாண்டியனுக்கு காட்டுக்குள்ள கடமை.
இருக்கலாம் சாமி. இருந்தாலும் அவர் என்கிட்ட சொல்லாம போனது என் மனசுக்கு வேதனையா இருக்கு சாமி.
இதுக்கே நீ வேதனைப்பட்டா எப்படி? இன்னும் எவ்வளவோ நடக்க வேண்டியது இருக்கு.
நடக்க வேண்டியதா? என்ன சாமி சொல்றீங்க? இப்பதான் எல்லாம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருக்கா, அதுக்குள்ள நீங்க
ஒரு கதவு மூடினா இங்க பல ஜன்னல்கள் திறந்துக்குது.
அப்படின்னா
உங்க அப்பா அந்த இச்சாதாரி பாம்பு கிட்ட இருந்து தப்பிச்சிட்டாலும் ஆசை பாம்புகள்கிட்ட சிக்கிக்கிட்டாரே, அததான் அப்படி சொன்ன.
ஆசைங்கிற பாம்பா? எனக்கு புரியலையே சாமி.
போக போக எல்லாம் புரியும். ஆமா, உங்க வீட்டுல கல்யாண பேச்சு ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமா சாமி, பொண்ணு வீட்டுக்காரங்க அடிக்கடி வந்து இத பத்தி பேசுறாங்க. ஆனா லலிதா அக்காக்கும் பாரதிக்கும் கல்யாணத்தை முடிச்சுட்டு என்னை பத்தி யோசிக்கலாம்னா அதுக்குள்ள இப்படி.
ஆ, கல்யாண விஷயத்துல நம்ம விருப்பம் எல்லாம் ஒரு மாய. அது ஏற்கனவே தீர்மானமான ஒண்ணு. அதுக்கான காலமும் நேரமும் வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாரும் மாறிடுவாங்க.
என்ன சாமி சொல்றீங்க? இப்ப நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுமா இல்ல கல்யாணம் பண்ணிக்க கூடாதா?
<laughs> நீ பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னா உங்க அக்கா கஷ்டப்படுவா. அத உன்னால தாங்கிக்க முடியுமா?
சாமி, அக்காக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, புது வாழ்க்கையை இப்பதான் தொடங்கியிருக்காங்க.
வாழ்க்கையில சில நேரங்கள் கஷ்டம் வரும். கடவுள்கிட்ட போய், கடவுளே நான் கஷ்டப்படுறேன், என்ன இந்த கஷ்டத்துல இருந்து காப்பாத்துன்னு வேண்டிக்கும் போது கடவுள் ஒரு பெரிய கஷ்டத்தை காமிச்சு, இதை நீ தவிர்க்கிறதுக்கு விதி இல்ல, வேணும்னா இத சின்ன கஷ்டமா பண்ணிக்குவோன்னு சொல்லுவாரு. அதே மாதிரிதான் உன் நிலைமையும். நீ அந்த பொண்ண வேண்டான்னு சொல்லிட்டா அது உனக்கு பெரிய கஷ்டம். சரின்னு முடிவெடுத்தா அது சின்ன கஷ்டம். உனக்கு எது வேணும்? <laughs> நீ வேணும்னாலும் வேண்டானாலும் நடக்க வேண்டியது நடந்தேதான் தீரும். <laughs>
ஜெகதீஷ், நான் குருஜியை தரிசிக்க போறேன்.
ஆ, போயிட்டு வா.
ஆ, என்னது போயிட்டு வா வா? அப்போ நீ வரலையா?
ஆ, இல்ல அது வந்து,
என்ன மரண பயமா?
ஓ தமயந்தி, நான் மறக்க நினைக்கிறத நீ தான் அடிக்கடி ஞாபகப்படுத்துற.
சரி வா ஜெகதீஷ், வா.
ரங்கநாயகி, ரங்கநாயகி,
கூப்பிட்டீங்களா?
நான் கூப்பிட்டேங்கிறது உனக்கு தெரியுதா?
ம். எதுக்கு?
நாம இங்க இருந்து போயிடணும். நான் யாருன்னு உனக்கு தெரியலையா? நீ யாருங்கிறதாவது தெரியுதா?
நான் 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 யார?
தான் யாருன்னு சுய பரிசோதனை செய்ய வேண்டிய சித்தர்களே இல்லாத நிலைமையில நீ இருக்க.
நீங்க என்ன சொல்றீங்க?
ஒண்ணும் இல்ல, பூ கட்டு.
ம்.
நமஸ்காரம் மாயம்மா.
நமஸ்காரம். என்னப்பா, என்ன கவலை?
என்னன்னு சொல்றது மாயம்மா, நான் இந்த காட்டுக்கு வந்ததோட நோக்கத்தை எப்படி ஆரம்பிக்கிறதுனே தெரியல. ஒரு வழியா தமயந்தி குடிசையில தங்கறதுக்கு இடம் கிடைச்சது. ஆனா அடுத்தடுத்து என்ன செய்ய போறோம்னு ஒரே குழப்பமா இருக்கு.
எதுக்கு இருக்காரு சொர்ண சித்தர்? அவரை கேட்க வேண்டியதுதானே.
அவர் தான் கேட்கணும். ஆனா ரங்கநாயகி தான் யாருன்னு தெரியாத ஒரு வசிய கட்டுல இருக்கா. அவளை எப்படி அதுல இருந்து வெளியே கொண்டு வரதுன்னு எனக்கு தெரியல மாயம்மா.
அவ வசியக்கட்டை நீக்கிறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல. ஆகாசலிங்க அபிஷேக தீர்த்தத்தை அவ முகத்துல தெளிச்சா போதும், அவ வசியக்கட்டு நீங்கிடும்.
அப்படியா?
ஆமா,
ரொம்ப சந்தோஷம் மாயம்மா. இப்போ ஒரு குழப்பத்துக்கு வழி தெரிஞ்சுது. ரங்கநாயகிய எப்படியாவது இங்க இருந்து.
ஆனா எனக்கு தான் இந்த காட்டு விஷயத்துல.
மாயம்மா
நமஸ்காரம் சாமி.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
ஆ, என்ன மாயம்மா, எதுக்கு இந்த கவலை?
அந்த மகாதேவ பத்தி தான் சாமி ரொம்ப கவலையா இருக்கு.
மகாதேவுக்கு என்ன, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா அவரோட தவத்தோட ஆழம் கூடிக்கிட்டே போகுது. எப்படியே போனா மகாதேவனின் மன உறுதியை அந்த மதிமயக்கி மூலிகளால கூட எதுவுமே செய்ய முடியாது. ஆமா, யார் இவரு?
நான் சொர்ண சித்தராலையும் குரங்கு சித்தராலையும் இந்த காட்டுக்கு சில விஷயங்களுக்காக அனுப்பப்பட்டிருக்கேன்.
சாமிகளோட திருவுள்ளம் இப்படி போகுதோ?
புரியலே சாமி.
போக போக புரியும்.
சாமி, நான் வரேன் மாயமா.
சரிப்பா, நமச்சிவாய்.
சாமி, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். இந்த மதிமயக்க மூலிகைகளை பத்தி சொன்னீங்களே, அது எங்க இருக்கு?
இந்த சிவன் மன காட்டுல மதிமயக்கி வனம் தான் பிரதான வனம். மனம் கொண்ட ஒரு மனுஷன் அந்த பக்கம் போனா தான் யாருங்கிறதே மறந்து போயிடணும். அங்க இருக்க மூலிகைகளுக்கு அப்படி ஒரு சக்தி.
அப்படியா சாமி? நாம அங்க போக முடியுமா?
அது சரி, ஏன் உன்னை மறக்கணும்னு உனக்கு ஆசையா?
இல்ல சாமி, என்னோட நோக்கம் வேற.
ம் ம் என்ன ஜெகதீஷ், சின்ன இடிமின்னலுக்கெல்லாம் இப்படி பயந்துகிட்டு?
உனக்கு வேணா இது சாதாரண இடிமின்னலா இருக்கலாம், ஆனா எனக்கு ஈரக்குலை நடுங்குது தெரியுமா?
பிரம்மசித்திர பார்த்த அன்னையில இருந்து இப்படிதான் சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுற. நம்ம குருஜியோட சக்தி மேல உனக்கு நம்பிக்கையே போயிடுச்சு.
எங்க தமயந்தி, நம்ம குருஜி இந்த தவத்துல திறனதான் அவருக்கு சக்தியே கிடைக்கும். வேண்டாம் தமயந்தி, என்ன அப்படி பார்க்காத.
வேற எப்படி பாக்குறது? இது நம்மளுக்கு சோதனையான நேரம். நம்ம குருஜியோட பிரதான சிஷ்யனா இருந்துட்டு நீ எப்படி சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயந்தா எப்படி? சரி வா போகலாம். ஜெகதீஷ்!
என்ன தமயந்தி இது? பிரம்மசித்தரை பாக்குற யாருமே உயிர் பிழைக்க முடியாதா?
கொஞ்சம் அமைதியா இருங்க சாமி.
பாவம் ஜெகதீஷ், முழுசா கருகாத உடம்பு, கிருமி ஜாஸ்தியாகி காட்டுல பரவறதுக்கு முன்னாடி நல்லடக்கம் செய்ய பார்க்கணும்.
ம் சாமி, நீங்க கொஞ்சம் விலகி நில்லுங்க. நான் இப்ப என்ன பண்றேன்னு பாருங்க.
அடேங்கப்பா, என்ன சக்தி!
நான் இப்போ பாதி மகாதேவ், அது ஞாபகம் இருக்கட்டும்.
பாதியெல்லாம் இல்ல, நான் முழு மகாதேவ தான் உங்ககிட்ட பாக்குறேன். இப்போ இதுக்கு என்ன செய்யறது?
இது ஏற்கனவே பாதி கருகின உடம்பு. இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் வச்ச தீயில முழுசா சாம்பல் ஆயிடும். அந்த சாம்பலை எடுத்து ஓடையில கரைச்சிட்டு குடிசைக்கு வந்து சேருங்க.
ம் தமயந்தி, நீ
பாண்டியன், இந்த வேஷத்துல என்னாலே உங்களை கண்டுபிடிக்க முடியலையே. சபாஷ்,
முழுக்க நனைஞ்சாச்சு. முக்காடு எதுக்கு?
ரொம்ப தைரியம் தான் பாண்டியன்.
எல்லா தொழிலுக்கும் ஒரு முதல். டிடெக்டிவ் தொழிலுக்கு தைரியம் தான் முதல்.
உன்னோட தைரியம் சிட்டில வேணா உனக்கு பேர் எடுத்து தரலாம், ஆனா இங்க
என்ன செய்ய முடியும் உன்னால? நான் பாதி மகாதேவன்னு சொல்லி பயமுறுத்த முடியும், அவ்வளவுதான்.
கொஞ்சம் பிளாக் மேஜிக், கொஞ்சம் ஸ்டேஜ் மேஜிக்னு ஒரு சாதாரண கலவை தான் உங்க மகாதேவ். ஆனா இந்த காட்டு சித்தர்கள் அப்படி இல்ல. அவங்க தவத்தோட ஸ்வரூபம். நான் அவங்களோட பிரதிநிதி. ஜெகதீஷுக்கு ஏற்பட்ட கதி உனக்கு ஏற்படுறதுக்கு முன்னாடி திருந்தி வாழற வழியை பாரு. கண்ணிருந்து குருடா இருக்காத.
பைத்தியக்காரா, நீ சித்தர்களோட பிரதிநிதியா? அப்படின்னா அந்த சித்தர்களே உன்னை ரட்சிக்கட்டும். அவங்க உன்னை எப்படி ரட்சிக்கிறாங்கன்னு நானும் பாக்குறேன். கண்ணு இருந்து குருடா இருக்காதன்னு என்ன சொன்ன நீ இந்த நொடியில இருந்து குருடா அலைவ. உன் உயிர் எடுத்துட்டா அது ஒரு நொடியில முடிஞ்சிரும். ஆனா உன்னை குருடாக்கி அலைய விட்டு நான் இந்த காட்டு சித்தர்களுக்கே சவால் விடுறேன்.
தம்பி, என்னப்பா இது கோலம்?
யாரு? மாயம்மாவா?
நானே தான்ப்பா. அந்த பொண்ணோட சித்து விளையாட்டுக்கு பதில் சொல்ல முடியாத ஆளா நீ?
நான் சாதாரண மனுஷன் மாயம்மா. அமிர்தரசம் குடிச்சதுனால மரணம் இல்லைங்கிறது மட்டும் தெரியுது. ஆனா என்னோட பார்வைய ஒருத்தர் எடுத்துட முடியுங்கிறது நான் நினைச்சு பார்க்க முடியாத ஒண்ணு.
நாம நினைச்சு பார்க்க முடியாததெல்லாம் தான் இந்த காட்டுல நடக்குது.
இப்போ இந்த இக்கட்ல இருந்து நான் எப்படி வெளியே வருது மாயம்மா?
அந்த சொர்ண சித்தராலதான் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு காண முடியும்.